விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் கரூர் சம்பவத்தை முன்னிட்டு சிபிஐ விசாரணை மதுரை உயர்நீதிமன்றத்தில் கோரியிருந்தார்கள். ஆனால் மதுரை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததால் சிபிஐ விசாரணை கோரி அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாட முடிவு செய்து உள்ளார்கள். ஏற்கனவே நாற்பத்தி ஓர் இறந்து எட்டு நாள் துக்கம், எட்டாம் நாள் துக்கம் அங்கு அனுசரிக்கப்படுகிறது கரூரில். இதுவரை விஜயோ மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களோ யாரும் சென்று பார்க்கவில்லை. ஆனால் இதை மாநில அரசாங்கம் விசாரித்தால் அவர்களுக்கு பாதகமாக முடியும் என்பதால் மத்திய அரசுக்கு சொந்தமான சிபிஐ மூலம் விசாரிக்க அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாட முடிவு செய்துள்ளார்கள். இது மனு திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒருவேளை அவர்களுக்கு சட்டம் உயர்நீதிமன்ற உத்தரவே உச்சநீதிமன்றமும் அமுல்படுத்திவிட்டால் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு அது ஒரு பின்னடைவாக மாறிவிடும். அவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் இன்றே போய் மக்களை சந்தித்து அவர்கள் தாங்களால் ஏற்பட்ட அந்த வலி வேதனைகளை பகிர்ந்து கொண்டாலே போதும். ஆனால் அவர்கள் அதற்கு தயாராக இல்லை. மற்றவர்கள் மீது பழிபோடுவதற்காகவே அவர்கள் இருப்பது போன்றே தெரிகிறது. இன்று வரையிலும் கரூர், நாமக்கல் வெயிலினால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர், நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களையும் சந்திக்கவில்லை. மதுரையாகட்டும், விக்கிரவாண்டி முதல் பல பேர் குடிதண்ணீர் இல்லாமல் வெயில் வேட்கையால் பாதிக்கப்பட்டனர். குடிதண்ணீர் இல்லாமல் இருந்து கூட்டம் நடத்தும் அவர்களே பொறுப்பானவர். அதை ஏற்பாடு செய்யாமல் ஒரு ஆளுங்கட்சியாகட்டும் மற்றவர்களை குறை சொல்வது, சாதாரண ஒரு சிறு ஏரியாவில் இன்று அந்த பெரிய சொகுசு வாகனத்தை சினிமா தொழிலாளியான விஜய் அவர்கள் செய்தது மிகவும் தவறாக இருக்கிறது. ஆகவே இதை புரிந்து கொண்டு மக்களிடம் நேரில் மன்னிப்பு கேட்டால் அது நல்ல ஒரு பலனை தரும் என்பது Pondicherry king news. Subscribe செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.